ஸ்தோத்திரம். நான் வந்து 2015லேயே இந்த சபைக்கு வந்தேன். வந்து இங்கே தான் சபைக்கெல்லாம் வருவேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போல்லாம் எனக்கு குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் இப்போ அந்த வருஷத்தில் வந்து அம்மா இருக்கிறாங்க, பெரியம்மா. அவங்க வந்து ஒரு குழந்தைய வந்து பச்சை குழந்தை சேலம் இருக்குது. அவங்க குழந்தைய நான் பார்த்து கொஞ்சிருந்தேன். அப்போ சொன்னாங்க, அம்மா மேரி, நீ இவ்வளோ ஆவலாக அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிற, அடுத்த வருஷம் நீ குழந்தையோட வந்து நீ சாட்சி சொல்லுவ அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை விசுவாசித்தேன். நைட்டு வீட்டில் போய் ஆண்டவர் கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு படுத்தேன். ஆண்டவர் தரிசனம் கொடுத்தாரு. இங்கேருந்து எங்கள் ஊர் திண்டிவனம் போய் திண்டிவனத்துலேருந்து கீழ் ஒரு கிராமம் இருக்குது, குட்டி சின்ன கிராமம். அங்கே ஆண்டவர் வந்து தரிசனம் காமிச்சாரு. நான் கன்சீவ் ஆகிற மாரி மயில் ஆஸ்பத்திரி தெரியும் உங்களுக்கு, சென்னையில் இருக்க கிராமத்தில். அங்கே போய் ரிசல்ட் பார்க்குற மாரி ஆண்டவர் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. அது கொடுத்து ஒரு மாதம் கூட ஆகலை, உடனே ஆண்டவர் எனக்கு அதே போல் நாங்கள் போய் காமிக்க மாரி ஆண்டவர் கிருபை செய்தார். ஆனால் எத்தனையோ முறை நான் செக் பண்ணும்போதெல்லாம் நெகட்டிவ் நெகட்டிவ் தான் வரும். எனக்கு அதுவே எனக்கு பயமாக இருக்கும். திருப்பி ரிசல்ட் பார்க்கும்போது என்ன வருமோ ஏது பயத்தோடு இருந்தேன். ஆனால் அந்த நேரம் கூட நான் கண்ணீர் விட்டு அந்த ஆஸ்பத்திரி உட்காந்து அழுதுருந்தேன். ஆண்டவரே, இந்த வாட்டி எனக்கு பாசிட்டிவ் தான் வரணும், நெகட்டிவ் வரக்கூடாது ஆண்டவரே, உன் பிள்ளை ஆண்டவரே, அடுத்த வருஷம் எனக்கு சீயோன் சபையில் போய் நான் சாட்சி சொல்லணும்ப்பா, அந்த குழந்தைய தூக்கின்னு போன ஆண்டவரே, நீ எந்த குழந்தை கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான் ஏசப்பா, இது நான் உனக்குன்னு ஒப்பு கொடுக்குறேன், நான் பிறக்கிறதுக்கு முன்னே இந்த பிள்ளை உன் ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அதே போல் தரிசனம் கொடுத்தாரு. ஆண்டவர் கர்ப்பத்தின் கனி கொடுத்தாரு. உங்களுக்கு தெரியும், 3 மாதம் குழந்தையில குழந்தை பச்சை குழந்தைய தூக்கி வந்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ஐயா பார்த்துட்டு ஜெபம் பண்ணார். அதுக்கப்புறம் 6 மாதம் குழந்தையில பீலா இங்கே வந்தேன். பிரதிஷ்டை பண்ண ஐயா கையில் தான் கொடுத்து பிரதிஷ்டை பண்ணி பீலான்னு பேரிட்டார். இன்னைக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இன்னைக்கு நல்லா பாட்டு பாடுவா, ஜெபம் பண்ணுவா, பைபிள் நல்லா வாசிப்பா. 1 மணி நேரம் லீவு டைமில் மட்டும் 1 மணி நேரம் பைபிள் படிக்க நாங்கள் விட்டுருவோம் அவள் டைமுக்கு. மற்ற நேரம்லாம் அவள் ஸ்கூல் டைமை அவள் எடுத்துக்குவா. ஸ்கூலுக்கு போய் வந்த பிறகு அந்த சாயந்தரம் ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்கு பைபிள் டைம் எடுப்போம். அவள் அதை படிச்சுட்டு அவள் வேலையை அவள் பார்ப்பா. இப்படி தான் ஆண்டவருக்குள்ள 2 பிள்ளைங்களையும் ஒப்பு கொடுத்து அது இது பண்ணோம். காலேபு பியூலா 2 பேரும் ஆண்டவர். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு வந்து எல்லாருமே வயசு அதிகமாக இருக்குது, உனக்கு கர்ப்பத்தின் கனி இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் என் தேவன் என்னை கைவிடலை. 2 பிள்ளை இன்னைக்கு எனக்கு 43 வயசு ஆகுது. 2 பிள்ளை ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்து இன்னைக்கு சாட்சியாக நிறுத்தினாரு. இன்னைக்கு புள்ள எவ்வளோ ஆபத்துல கஷ்டத்துல எவ்வளோ ஆண்டவர் எவ்வளோ குழந்தைக்கு 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. குழந்தைக்கு சளி பிடிச்சி மூக்கு சதை வளர்ந்து, தொண்டை சதை வளர்ந்து, திண்டிவனம் பெரிய ஆஸ்பத்திரியில் 2 ஆப்ரேஷன் பண்ணி ஆண்டவர் அதுலேயும் நான் பயமே இல்லை. எல்லாரும் வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் உள்ளே போகும்போது பயப்படுவாங்க. ஆனால் நான் பயப்படலையே. ஏன்னு கேள, நான் கடவுளுக்குன்னு ஒப்பு கொடுத்துட்டேன், நான் ஏன் பயப்படணும்? அந்த ஜீவன் அவர் பார்த்துக்க போறாரு, அவரோட பொறுப்பு தானேன்ட்டு நான் தைரியமா அது 1 மணி நேரம் தைரியமா தான் வாசல்ல உட்காந்துருந்தேன். எனக்கு பயம் இல்லை, பயம் இல்லை. ஆனால் என் புள்ள 2 முறையாக 2 ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு என் குழந்தை உயிரோடு இருந்துக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாகுது. எனக்கு ஒரு வருஷமா எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. எப்போ நம்ம சபைக்கு போகணும், போய் சாட்சி சொல்லணுமே, ஐயா அம்மா பார்த்துட்டு வரணுமே, நம்ம மக்கள் ஜனங்கள்லாம் பார்த்துட்டு வரணுமே, ரொம்ப நாள் ஆச்சே, அவங்க எப்படி இருப்பாங்க. எங்கள் அம்மா வேற, எனக்கு அம்மா அப்போ பார்த்துட்டு வரணும், இப்போ எப்படி இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்க, ஒரே ஆவல் எனக்கு. அவ்வளோ ஆவல் வந்து ஆண்டவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் ஓடாந்து போனாங்க. திண்டிவனத்துலேருந்து ட்ரெயினில் பஸ்ஸை பிடிச்சி உட்கார கூட இடம் கிடைக்கல எங்கள் ட்ரெயினில். அவ்வளோ நெருக்கத்தில் நாங்கள் வந்து பிள்ளைங்களை இட்டுன்னு வந்து உங்களை பார்க்கறதுக்கு நான் ஆசையாக வந்தேன். இந்த திருவிருந்து இந்த ஆராதனைக்கு இந்த புது வருஷத்தில் நிச்சயமாக கொடுத்த வார்த்தையில் எனக்காக தான் நான் விசுவாசித்தேன். எல்லாமே எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு. இந்த வருஷத்தில் எல்லாம் மாறும்னு ஐயா மூலியமா ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. நிச்சயமா சொல்றேன், இந்த அற்புதம் நடந்துச்சு நான் விசுவாசிக்கிறேன். அடுத்த முறை நான் சாட்சி சொல்லுவேன். என் தேவனுக்கு நன்றி. நான் கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி நன்றி.